பெண்ணை தாக்கி கொன்ற சிறுத்தையை பிடிக்கும் பணியில் 6வது நாளாக வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பத்தை அடுத்த துருவம் கிராமத்தில் கடந்த 18ஆம் தேதி சிறுத்தை தாக்கியதில் அஞ்சலி என்ற பெண் உயிரிழந்தார். இதை அடுத்து சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்கும் முயற்சியில் வனத்துறையினர் இன்று 6வது நாளாக ஈடுபட்டுள்ளனர். வனப்பகுதியில் ஆங்காங்கே கேமராக்களை பொருத்தியும் ட்ரோன் கேமராக்கள் மூலமும் சிறுத்தை நடமாட்டத்தை வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். இதனிடையே பரதராமியை அடுத்த மேலனுப்பு கிராமத்தில் நேற்றிரவு சிவலிங்கம் என்பவருக்கு சொந்தமான ஆடு ஒன்று சிறுத்தை தாக்கி உயிரிழந்தது. மாடு ஒன்றும் காயமடைந்தது. இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் தீவிர ஆய்வில் ஈடுபட்டனர். இது குறித்து பொதுமக்கள் கூறுகையில், சிறுத்தை தாக்கி மனிதர்களும் கால்நடைகளும் உயிரிழப்பது தொடர்கதையாக உள்ளது எனவும், பெரிய அசம்பாவிதங்கள் நிகழ்வதற்கு முன் சிறுத்தையை பிடித்து காப்புக்காட்டிலோ அல்லது வனவிலங்கு பூங்காவிலோ வனத்துறையினர் விட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.